பக்தசிங் அவர்களின் ஊழியத்திலிருந்து விடாய்த்துணிக்கேற்ற வார்த்தைகள். பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. சங்கீதத்தின் புஸ்தகம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். சில நேரங்களில் நீங்கள் அலைந்து திரியும் எண்ணங்களால் பாதிக்கப்படலாம். நீங்கள் ஜெபம் செய்ய விரும்புகிறீர்கள், ஆனால் உங்கள் மனம் கலங்குகிறது. இப்படிதான் தொழுகையின் நேரத்திலும் அடிக்கடி ஆக்கிரமிக்கப்படுகிறீர்கள். ஆனால் உங்கள் முயற்சியை விட்டுவிடாதீர்கள். நீங்கள் முழங்காலில் தொடர்ந்து இருக்க வேண்டும். விசுவாசத்தினால் நீங்கள் சாத்தானை கடிந்து கொள்ளலாம். விசுவாசத்தினால் சொல்லுங்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, அலைந்து திரிகிற எண்ணங்களால் நான் கலங்குகிறேன். இப்போதும் எனக்கு உதவி செய்யும். தயவுசெய்து என் எண்ணங்களை சிறைப்படுத்தி கொள்ளும். ஆம், அவரால் மட்டுமே முடியும். உங்கள் எண்ணங்களை வேறு யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே அவைகளை வளைத்து அவைகளை சிறைப்பிடிக்க முடியும். நீங்கள் போதுமான நேரத்தை முழங்காலில் செலவழித்து தேவ பிரசன்னத்தை உணரும்போது நீங்கள் மகிழ்ச்சியாகவும் சிறப்பாகவும் இருப்பீர்கள். பல வருடங்களுக்கு முன்பு கனடாவில் நான் முடிவெட்டுவதற்காக ஒரு முடித்திருத்தும் நபரிடம் சென்றிருந்தேன். அந்த முடித்திருத்தும் நபர் என்னிடம், என்ன ஒரு பரிதாபமான நாளாக இந்த நாள் இருக்கிறது, என்ன ஒரு கெட்ட நாள், என்ன ஒரு குளிர் நிறைந்த நாளாக இருக்கிறது, என்ன ஒரு மோசமான நாள், மழை தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்கிறதே மற்றும் மிகவும் குளிரான நாள் என்று சொல்லி அவன் சொன்னான். நான் சொன்னேன், என் உள்ளத்தில் சூரிய ஒளி இருக்கிறது. அவன் உடனே, நீங்கள் இந்தியாவிலிருந்து வருகிறீர்களா என்றான். நான் இந்தியாவின் சூரிய ஒளியை பற்றி பேசவில்லை. எனக்குள் ஒரு புதிய சூரிய ஒளி உள்ளது. அது என்னை ஒவ்வொரு நாளும் சூடாகவும் மகிழ்ச்சியாகவும் வைத்திருக்கிறது என்றேன். இது ஒரு கெட்ட நாள் என்று நான் ஒருபோதும் கூறியதில்லை. ஒவ்வொரு நாளும் எனக்கு ஒரு நல்ல நாள். மழையோ அல்லது வெயிலோ குளிரோ, என் தேவனுடைய பிரசன்னத்தை நான் உணரும் வரை இது எனக்கு மகிழ்ச்சியான நாள் என்றேன். அவருடைய முகத்திலிருந்து சூரிய ஒளி எனக்குள் சென்று என்னை பல முறை பல கிருமிகளை அழித்து குணப்படுத்துவதை நான் பார்த்திருக்கிறேன். தீய எண்ணங்கள் கிருமிகளை போன்றவை. பெரும்பாலான நோய்களில் சில வகையான கிருமிகள் ஏற்படுகிறதை நாம் பார்க்கின்றோம். நீங்கள் கவனமாக இருந்தாலும் எப்படியோ அது வேறு வழியில் உணவை நீங்கள் வாய் வழியாக சாப்பிடும்போது கிருமி நுழையலாம். நீங்கள் தினமும் கொதிக்க வைத்த தண்ணீரை குடிக்கலாம். நீங்கள் ஒரு நாளைக்கு பல முறை சோப்பை கொண்டு உங்கள் கைகளையும் கால்களையும் கழுவலாம். மேலும் எந்த ஒரு அசுத்தமான இடத்திற்கு போவதையோ அல்லது எங்கும் உணவு சாப்பிடுவதையோ தவிர்த்திருக்கலாம். நீங்கள் உண்ணும் ஒவ்வொரு பழத்தையும் முதலில் தண்ணீரை கொண்டு கழுவியிருக்கலாம். அப்படியிருந்தும் இந்த கிருமிகள் மிகவும் புத்திசாலித்தனமாக இருப்பதால் அவை அங்கும் இங்கும் தங்கள் வழியை கண்டுபிடித்து சரீரத்தில் வந்து தங்கிவிடுகிறது.
இதே போல தீய எண்ணங்களும் கிருமிகளை போன்றதே. நீங்கள் உங்கள் கண்களையும் காதுகளையும் மூடலாம், ஆனால் தீய எண்ணங்கள் இன்னும் இருக்கும். அவரது முகத்தின் சூரிய ஒளி மட்டுமே இந்த தீய எண்ணங்களை கொல்லும். இதனால்தான் நாம் தேவனுடைய சமூகத்தில் முழங்காலில் இருக்க வேண்டும். அவருடைய சூரிய ஒளியில் கழுவப்பட வேண்டும். நீங்கள் விசுவாசத்தினால், ஆண்டவரே, இந்த எண்ணங்கள் என்னை தொந்தரவு செய்கின்றது, என்னால் இவைகளை கட்டுப்படுத்த முடியவில்லை, தயவு செய்து இவைகளை கட்டுப்படுத்தும். இவ்வாறு ஜெபிக்கும்போது நீங்கள் உங்கள் எண்ணங்களின் மீது வெற்றி பெறுவீர்கள். மேலும் உங்களுக்கு மகிழ்ச்சியும் உத்வேகமும் இருக்கும். நண்பனுக்கு நண்பனாக தேவனிடம் பேசலாம். மேலும் நீங்கள் நாள் முழுவதும் ஆரோக்கியமாகவும் புத்துணர்ச்சியுடனும் இருப்பீர்கள். தேவனுடைய ஒளி உங்கள் முகத்தில் பிரகாசிக்கிறது என்று பலர் சொல்லுவார்கள்.